அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. வீடு கட்டும் பொழுது பல பேர் வந்து ஜோதிடரை பார்க்க போகிறாங்க. நான் எனக்கு வந்து இந்த வீடு செட் ஆகுமா, எப்படிப்பட்ட செட் ஆகும் அப்படி கேட்குறாங்க. அவங்களும் ஜோதிடரை பார்த்துட்டு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, நீங்கள் தாராளமாக வீடு கட்டலாம், அல்லது வந்து உங்களுக்கு ஏதாவது விரயஸ்தானம் வர வரப்போகுது, அதனால் வீடு கட்டி அந்த விரயத்தை வந்து இந்த வீடு கட்டுறது மூலம் சரி பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறாங்க. அது சொல்லி அனுப்ப சில நல்லா ஜோதிடர் இருக்காங்க. சில ஜோதிடர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களும் வாஸ்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி இப்படி இப்படி போடுங்க, இந்த மாதிரி இந்த மனை வாங்குங்க, அந்த மனை வாங்குங்கன்னு சொல்லி. அப்படின்னா அவங்க அவங்க என்ன பண்ணாங்க விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா, ஏதோ புக்கில் படித்த விஷயம், புக்கில் நிறைய புக்கில் படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயத்த ஏதோ சொல்லியிருப்பாங்க. அதை வச்சு இவங்க வந்து சிங்கமனை வாங்குங்க, இல்லை பசுமனை வாங்குங்க, இல்லை கருடமனை வாங்குங்க இப்படின்னு சொல்லி நிறையா வந்து அந்த மனையை சொல்லுவாங்க. அப்புறம் ஆண் மனை வாங்குங்க, பெண் மனை வாங்குங்க, உங்களுக்கு இதுதான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஜோதிடர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜோதிடம் பார்ப்பாங்க, ஆளை அனுப்பிச்சி விட்ருவாங்க. அதாவது ஆளை அனுப்பிச்சுன்னா நீங்கள் போய் வேறு ஒரு நல்ல ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் போய் பாருங்கள், இன்ஜினியர் பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க இல்லையா. எக்காரணத்தை கொண்டும் அவங்களே வாஸ்து பா அதை பார்க்க மாட்டாங்க. இப்படி பார்த்துட்டு சில பேர் வந்து என்னென்னா, வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது அந்த மனை வந்து ஆண்மனையாக இருக்கணும், அது வந்து இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ஆண்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. அப்போ பெண்மனை வாங்கினா பெண்மனை பெண்களுக்கு நல்லா இருக்குன்னா, அப்போ ஆண்களுக்கு பெண்மனையில் ஆண்கள் வசிக்க முடியாதுன்னா என்ன, எப்படி ஒரு குடும்பம் இருக்க முடியும்? ஒரு குடும்பங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி இருக்கணும், ஆண் பெண் இருக்கணும், அப்பா அம்மா இருக்கணும், அவங்க ஆண் பெண்ணு, குழந்தைங்க வந்தால் பையனோ பொண்ணோ இருக்கணும். ஸோ அப்போ ஆண் பெண் கலந்து தான் அந்த வீடு இருக்கணும். அப்போ இந்த ரூல்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது ஒழிய, உலக ரூல்ஸ் படி பார்த்திங்கன்னா, அதாவது யூனிவர்சல் ரூல்ஸ் பார்த்திங்கன்னா, யூனிவர்சல் ரூல்ஸில் வந்து இந்த ஆண்மனை பெண்மனை கருடமனை எதுவுமே கிடையாது, சிங்கமனை எதுவுமே கிடையாது. ஒரே ரூல்ஸ் என்னென்னா, இங்கே என்ன எப்படியோ அங்கே அப்படி தான். வடக்கும் கிழக்கும் அதிக காலி எடுக்கணும், வீடு சதுரம் சமமாக இருக்கணும், வாசல் உச்ச வாசலாக இருக்கணும், தெற்கு மேற்கு உயர்ந்திருக்கணும், வடகிழக்கு தாழ்ந்தாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா படிக்கட்டு சரியான முறையில் இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாவே அது வந்து நல்ல ஒரு அமைப்பு முறை தான். அது வந்து நம்ம இந்தியாவாக இருந்தாலும் சரி, லண்டனாக இருந்தாலும் சரி, இல்லை அமெரிக்காவாக இருந்தாலும் சரி. ஸோ நீங்கள் வந்து இந்த கருடமனை ஆண் பெண் மனை இப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய இதை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. சில பேர் சொல்லிட்டுன்னு சொல்லி இப்படி வீடு கட்டிட்டுன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. நல்லா அம்சம் வீடு கட்டி கூட இந்த மாதிரி வருத்தப்படுறாங்க, ஐயோ நம்ம இந்த மாதிரி மனையில் கட்டிக்குமா, உடனே ரிஜிஸ்ட்ரேஷன் மாற்றுறது, ஆண் பெண் பெண் பேரில் மாற்றுறது, இந்த மாதிரிலாம் பெண்லேருந்து ஆண் பேர் மாற்றுறது, இப்படி நிறையா குளறுபடி நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த மனையெல்லாம் உங்களுக்கு பேசவே பேசாது.
அந்த இடம் கரெக்டாக வாஸ்துப்படி எப்படி சதுரம்னா சதுரம் சமமாக இருக்கணும், தெருக்குத்து சரியாக இருக்கணும், நல்ல தெருக்குத்தாக இருக்கணும், நல்ல தெருக்குத்து இல்லாமல் கூட இருக்கலாம். அதே வாசல் உச்ச வாசலாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். வாசல் ரொம்ப முக்கியம். வாசல் தான் நம்மளோட வாய் மாதிரி. வாயில் நம்ம சரியான உணவு கொடுத்தா தான் உடம்பு போல ஜீரணமாகும். வாய் இங்கே தவிர வேறு எங்கே இருந்தாலும் அது தப்பு தான். அதே இது அதே கான்செப்ட் தான் வீட்டுக்கு வாசலுங்கிறது உச்ச வாசலாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச சில ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தார், சார் நான் கடை தான் சார் வந்து கிழக்கு பக்கம் வந்து வடக்குட்டி வச்சுருக்கேன். ஆனால் சில ஜோதி ஜோதிட வாசல் என்ன என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து வச்சுக்கிறது வந்து கிழக்கு வாசல் அப்படின்னு. நான் எப்படி எப்படிங்க கிழக்கு வாசல் நான் கேட்டதுக்கு, இந்த மாதிரி ஒம்பது கிரகத்தை நான் போட்டு போட்டு அந்த ஒம்பது கிரகத்தை இந்த கிரகத்தினுடைய வாசல் தான் வைக்கணும் அப்படின்னாங்க. அப்போ அவங்க சொல்கிறப்ப வாசல் பார்த்தீங்கன்னா நடு வாசல் வைக்க சொல்கிறாங்க. நடு வாசல்னால் அது புதன் வாசல்னு சொல்லுவாங்க. அது புதன் வாசல்னால் அது கோயிலுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணி போகணும். ஆனால் நம்ம புதன் வாசல் வச்சாலும் அது தவறாக போயிடும். ஏன்னா அது வந்து உச்சத்தில் வராமல் போயிடும். அதனால் நீங்கள் வாசல் வச்சாலும் அது வந்து கிழக்குனா வடக்கொட்டியும், வடக்குனா கிழக்கொட்டியும், தெற்குனா கிழக்கொட்டியும், மேற்குனா வடக்கொட்டியும், இந்த அமைப்பில் தான் நீங்கள் வாசல் வச்சா அது சிறந்த வாசல். நீங்கள் எந்த ஒரு இது குழப்பம் தேவையில்லை. இந்த இது நல்லாவே இருக்கும். அதுதான் வாசலில் வந்து ரூல்ஸ். இதை ஃபாலோ பண்ணால் போதும், நல்லா உங்களுக்கு வந்து மாற்றம் வரும். வாஸ்துங்கிறது உண்மை தான். ஆனால் அது சிம்பிள் தான். அது நம்ம கஷ்டப்படுற மாதிரி ரொம்ப சிரமம்லாம் கிடையாது. சிம்பிளான ஒர்க் தான். ஆனால் அதை புரிஞ்சு நீங்கள் வந்து நடந்துக்கிட்டீங்கன்னா போதும், நல்லா சிறப்பாக இருக்கலாம். மேலும் பல நல்லா தருகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.